வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: பிதாவின் மறுபிரதியாகும் மகன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் தந்தை லக்கணத்துக்கைந்தில் பத்தில் ராசி தன்னில் வந்திடும் பிள்ளை கந்த ராகு லக்கினமாய் வந்தால் சிந்தையும் குணமும் வண்ணமும் சேர்ந்திடும் கிரியை எல்லாம் அந்தமாய் தந்தை போல் அறிவுடன் இருந்து வாழ்வான் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள், லக்கினத்திற்கு ஐந்தாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ சந்திர லக்கணத்திற்கு சூரியன் அமர்ந்திருக்க ராகு பகவான் லக்னத்தில் வீற்றிருந்தால் அந்த ஜாதகனுடைய எண்ணம், சுபாவம், செயல்பாடுகள் ஆகியவை அவனுடைய தந்தையை பிரதி எடுத்தது போல் அமர்ந்திருக்கும், அமைந்திருக்கும் சொன்னது பார்த்தீங்கன்னா செயலுடைய பொருள். எல்லாரையும் இப்படி சொல்ல முடியல. அப்பா தர்மவானா இருக்காங்க, பையன் பார்த்தீங்கன்னா மாறுபட்டு இருக்கான். இதற்கு வளர்ப்பும் ஒரு காரணம் வந்துடுது. அதே போல் அப்பா நாஸ்திகனாக இருக்காங்க, பையன் பக்திமானாக இருக்கான். இது சுச்சுவேஷன் அந்த மாதிரி கூட மாற்றி விட்டுருக்கலாம். அப்பாவை ஒத்தே பிள்ளை அப்படிங்கிற மாதிரி வருது ஒரு சிலருக்கு. ஒரு பாடல் கூட வரும் இல்லையா, எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான், தனக்கொரு பாதையை வகுக்காமல் தன் தலைவன் வழியிலே நடப்பான் அப்படின்ட்டு கூட வரும். இப்படியும் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு வியப்புக்குரிய விஷயந்தான். அப்பாவுடைய குண நலன்களை பார்த்தீங்கன்னா அப்படியே பிரதி எடுத்த மாதிரியே இருக்கிறான். கெட்டவனாக இருந்தால் இவனும் கெட்டவன் தான், நல்லவனாக இருந்தால் இவனும் நல்லவன் தான், சமமாக இருந்தால் இவனும் சமம்தான். எதையாச்சும் பார்த்து நம்மளுக்கு என்னத்துக்குப்பா அப்படின்னு பயந்து போகிற மாதிரி இருக்கிற மாதிரினா அதே மாதிரி அப்பா வந்து ஏமாத்து வேலை கொலை செய்கிற மாதிரி இருந்தால் பையனும் செய்கிறான். அப்பா பெரிய ஆன்மீகத்தில் இருக்கிறாருன்னா அதே மாதிரி இருக்கிறான். இதில் ஒன்றும் பார்த்திங்கன்னா மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்ல வேண்டியதில்லை. இருப்பினும் கூட என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு தந்தையின் நற்குணங்கள் அப்படிங்கிறது தந்தைக்கு இருக்கணும். பார்த்திங்கன்னா ஒரு வய வாலிப காலகட்டத்தில் எப்படி இருந்தாலும் கூட வாலிபத்தை கடந்து கல்யாணத்தைக்குள்ளே வரும்போது அதுவும் வாலிபந்தான், அப்பயே ஒரு நற்பண்புகள் வந்துடணும். இதுக்காக தான் பார்த்திங்கன்னா கல்யாண சமயத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி போகக்கூடாது, இப்படி வந்து கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டுட்டா இப்படி காயம் ஆகக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு சிலதை சொல்லிவிடுவாங்க. இந்த காயம் ஆகுது அப்படின்னா ஏதோ ஒரு நன்மை குறைந்த செயலை செய்திருந்தால் கூட அப்படி வரும். அந்த சமயத்தில் அந்த மனம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு அப்படி போய் சேர்ந்துரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த சமயத்திலிருந்தே ஒரு நல்ல எண்ணங்கள் உள் வாங்கிடணும். அதே போல் குழந்தை வளர்ப்புலையும் ஒரு நல்லது சொல்லி சொல்லி வளர்க்கணும். கர்ப்பத்திலையும் இப்படி சொல்லி வளர்த்தாக்கா அந்த குழந்தை தந்தையை ஒத்து இருக்கிறது நல்லது. ஆனால் மாறுபட்டு இருந்தால் தந்தைக்கும் சிக்கல், இவனுக்கும் சிக்கல். இதில் ஒரு சிலது நல்லது தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கிறதுனால இவனும் முன் ஜென்மத்தில் பார்த்திங்கன்னா நல்லவனாக தான் இருந்திருக்கணும். பார்த்திங்கன்னா குழந்தை வளர்ப்பில் கவனத்தை செலுத்தியவன், இவனுடைய கஷ்டங்களை அவனுக்கு கொடுக்காதவன், இவனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அந்த குழந்தையை எந்த அளவுக்கு நல்வழிப்படுத்தணுமோ படுத்தியவன். கருவுற்று இருக்கும்போது நிறைய சாமியை கும்பிட்டுருப்பான். வந்து நல்லவனாக வரணும், நல்லபடியாக இருக்கணும், பார்த்திங்கன்னா எண்ணங்களில் அவனுக்கு பிசகு, அதாவது மோசங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு கும்பிட்டுருப்பான். ஆக தந்தையை பிரதி எடுத்ததை போல இவன் அமர்ந்திருப்பான். இதில் தந்தை சந்தோஷப்படுத்திக்கலாம் இல்லையா, பையன் நம்ம இதுக்கு வரான் அப்படிங்கும்போது அது ஒரு சந்தோஷமான விஷயம். அதில் உண்மையில் நியாயமானதும் நல்லதும் இருந்தாக்கா அது மற்றவர்கள் போற்றப்படும் நல்லதாக இருக்கும். ஆக இதில் ஒன்றும் தீங்கு இருக்குல்ல. இப்படி ஒரு நற்சிந்தனையோட குழந்தைகள் வேணும்னா அதுக்கும் திருச்செந்தூர் முருகன் தான். மேலும் குருவாயூரும் போய் கும்பிடலாம், வார வாரம் தட்சிணாமூர்த்தியும் கும்பிடலாம். இப்படியெல்லாம் கும்பிடும்போது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து ஓர் வைர வரியில் வாயால் போதிப்பதை விட உன் நடத்தையே சிறந்த போதனையாக அமையும். சரியானதே. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.